வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நாங்க கொஞ்ச நாள் உங்களை ரொம்ப மிஸ் பண்றோமே,
என்னையா?
எதனால?
எதனாலனா மேபி என்ன சொல்றது, உங்க மனசுக்குள்ள இடம் பிடிக்கிற ஒரு கேரக்டர் பண்ணாதனால இருக்கலாம். கூடிய சீக்கிரத்துல நடக்கும். அந்த இடத்த திருப்பி எங்கேருந்து வந்தனோ அந்த இடத்த திருப்பி ஓடி பிடிப்பேன்.
ஓகே. yamuna chinnadurai அவர்கள் எப்படிப்பட்டவங்க? லைக் அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, எங்கிருந்து சினி ஃபீல்டுக்கு வந்தாங்க,
நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே நியூ வாஷர்மேன்பேட், நம்ம அந்த புது வண்ணாரப்பேட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே தான் பிறந்து வளர்ந்து படித்ததெல்லாம், ஸ்கூலிங் எல்லாம் அங்கே தான். ஸோ அதுக்கப்புறமா சினிமா எனக்கு அங்கேருந்து வந்து போகிறது கஷ்டமாக இருக்குன்றதுனால தான் அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆனோம். ஸோ ஸ்கூலிங் எல்லாம் அங்கே பண்ணோம். காலேஜ் லைஃப்லாம் அப்படியே போச்சு சினிமாக்குள்ளே எடுத்துகிட்டு வச்சதுனால. பர்சனலாக என்னோட கேரக்டர் வைஸ் சொல்லணும்னா யமுனா வந்து வீட்டில் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பத்திரகாளி. ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டா என்னை ஆல்வேஸ் ஒரு பத்து கை பத்து தலையோடய பார்க்கலாம். அப்படி கோவம்னா கோவப்பட வேண்டிய விஷயத்துக்கு தான் கோவப்படுவேன், அனாவசியமாக இருக்காது. ஆனால் வீட்டில் எப்படின்னா ஆ அவள் எதை பார்த்தாலும் கத்துவா, அவள் எதுக்குமே க கோவப்பட்டே இருப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பர்ஃபெக்ஷன் கொஞ்சம் எதிர்பார்ப்பேன். அது கொஞ்சம் வீட்டுக்குள்ளே வரும்போது அது கொஞ்சம் ஓவர் தான். வீடு ஒன்றும் மியூசியம் கிடையாது, வீடு அப்படி தான் இருக்கும். பட் இருந்தாலும் எனக்கு என்னென்னா வச்ச பொருள் வச்ச இடத்துல இல்லைன்னா அதில் ரொம்ப டக்குன்னு கோவம் வர படுறது அது ஒன்று தான். கொஞ்சம் இந்த ஓசிடி பிரச்சனை இருக்கிறதுனால அதனால கோவம் ஜாஸ்தியாக வரும். அதெல்லாம் விட தள்ளி பார்க்க போனால் வந்து ஒரு ஸ்வீட்டாக சிரிச்சுட்டே இருக்கிற ஒரு பொண்ணு தான்.
எதனால சினி ஃபீல்டுக்குள்ள வரணும்னு நினைச்சீங்க?
ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் அண்ட் இதுக்குள்ளே இன்ட்ரெஸ்டோடு தான் வந்தேனான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ அந்த சுச்சுவேஷனுக்காக தான் அது உள்ளே வந்தேன். ஸோ வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு ஆரம்பித்து இந்த வேலையில தான் வரப்போகிறோன்றதுக்கான ஒரு பெரிய ரீசன் என் அம்மா தான். அவங்களுக்கு என்னென்னா அவங்களுக்கு நடிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. ஸோ அது நடக்கலை. ஸோ எப்படியும் அவன் நம்ம குடும்பத்துக்காக கஷ்டம் தான் பட போகிறா, அது ஒரு ப்ரொஃபஷன், அவங்க ஆசைப்பட்ட மாதிரி இருக்கட்டும்னு அவங்க ட்ரை பண்ணாங்க. பட் அவங்க ட்ரை பண்ணது உடனே கிளிக்கும் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும் அதை. ஸோ அது அப்படியே இப்போ வரைக்கும் இப்போ பிடிச்சி தான் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ண ஆடிஷன் இல்லை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த எதுக்காக ட்ரை பண்ணீங்க? லைக் சீரியலா இல்லை ஒரு சின்ன ரோலா, எதுக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணது வந்து டான்ஸ் கிளாஸ் தான் நான் போனேன். ஜெயந்தி மாஸ்டர்கிட்ட தான் நான் போயிட்டு இருந்தேன். ஸோ அங்கேயே எனக்கு ஒரு இன்னொரு கோ ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க, அங்கேயே நம்ம ஒரு ஆண்டி ஒருத்தவங்க பழக்கமானாங்க. ஸோ எலிசபெத் ஆண்டி அவங்க நேம் வந்து, அவங்க பழக்கமாகும்போது அம்மா கிட்ட சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு மூவிக்கு ஆடிஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க, நானும் போயிட்டு வந்தேன். ஸோ சிஸ்டர் கேரக்டர்லாம் நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் அங்கேயே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்க காண்டாக்ட் கொடுத்தாங்க. ஸோ என்னோடய ஃபர்ஸ்ட் மூவி ஆடிஷன் வந்து வெயில் படத்தோட சிஸ்டராக அதில் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த படம் தான் ஃபஸ்ட்டு ஆடிஷன் போனது. அந் அங்கே வந்து ரெண்டு மூவிக்கு ஆடிஷன் எடுத்தாங்க எனக்கு. வெயிலுக்கும் எடுத்தாங்க அண்ட் காதலுக்குமே எடுத்தாங்க. ஸோ வெயிலில் சிஸ்டர் அவங்களே ஆனால் ஆப்ஷன் கொடுத்தாங்க, இதில் பண்ண போறீங்களா அதில் பண்ண போறீங்க, ப்ரொடக்ஷன் ஒன்று, டிரெக்டர்ஸ் தான் வேறு அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு ஃப்ரெண்டு ரோல் அப்படிங்கிறத விட தங்கச்சி ரோல் மேலே ஒரு அபிப்பிராயம் இருந்த மாதிரி இருந்தது. அதனால டக்குன்னு இதுதான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
இந்தந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் எனக்கு வந்தது, ஆனா நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது இதெல்லாம்.
அப்படி எப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ரீசெண்டாக சுழல் டூவில் கூட அந்த அந்த ஜெயிலில் இருக்கிற அந்த ஒரு மெயின் நெகட்டிவ் கேரக்டர் இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு நாலஞ்சு வாட்டி எனக்கு கால் வந்துருச்சு, நீங்கள் வந்து பண்ணாங்க நல்லாயிருக்கும் நீங்கள் பண்ணா. ஏன்னா யாடி மோகினியில் கொஞ்சம் இந்த கண்ணெல்லாம் உருட்டி பண்ணதுனால அந்த ரோலுக்கு கொஞ்சம் இந்த ஒரு மூஞ்சி கொஞ்சம் அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி அப்படியே கேட்டாங்க. நான் வந்து என்னென்னா ஒரு என்னை ஏன் அப்படி ஒரு மாதிரி வில்லியாக கூப்பிட்றாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது எனக்குள்ள. பண்ணலாமா பண்ணலாமான்னு, வேணுமா வேணாமா ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் காட்டாமே இருந்தேன். பட் அது வெளியே வந்தப்போ படமாக பார்க்கும்போது அது ரொம்ப நல்லா இருந்தது. சே மிஸ் பண்ணிட்டோமே ரீசெண்டாக அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணது அது ஒன்று. இப்போ நான் ரீசெண்டாக மிஸ் பண்ணது
ஆக்சுவலி உங்களுக்கு எந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணணுங்கிறது ஆசை? இந்த மாதிரி கொடுங்க, ஆசை ஆசையா நான் பண்ணுவேன்.
அது வந்து சீரியல்ல வந்து நான் வந்து ஒரு பாவம் பொண்ணா, ஆல்வேஸ் அழுது மூஞ்சியா, ஐயோ அந்த புள்ள பாவப்பா ஏன் தான் அந்த புள்ள இப்படி படுத்துறீங்க எல்லாரும் சேர்ந்துன்ற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை. அந்த மாதிரி அமையவே இல்லை. இந்த கேரக்டர் தான் மற்றவங்களை படுத்துற மாதிரி ஒரு கேரக்டர் தான் எப்பவுமே அமையுது. ஸோ ரொம்ப பாசிட்டிவாக ஆல்வேஸ் சிரிச்ச மூஞ்சில, அதாவது அந்த பொண்ணு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்பா அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ரொம்ப குடும்பத்துக்காக உழைக்கிறதும் இருக்கட்டும், பட் என்னன்னா அந்த அந்த பொண்ணை போட்டு ஓவரா எல்லாரும் கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கீங்களே, அதான் சும்மா இந்த ஃபைட் பண்ற மாதிரி அப்படிலாம் வேணாம். ஒரு கதையாவே ஒரு உருக்கம் வேணும் அப்படின்னு நான் கேட்குறேன். ஒரு கதையா இருக்கிற உருக்கம் வேணுமே தவிர, இப்போ நிறைய சீரியல்ஸ்ல காட்டுறாங்கல்ல, எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பார்த்தா ஃபைட் பண்ணுவாங்க, சுற்றுவாங்க, எங்கேருந்து எடுப்பாங்கன்னு தெரியாது, அந்த மாதிரிலாம் வேண்டாம். இந்த ரொம்ப அந்த முன்னாடிலாம் அந்த சீரியல் இருந்தது, ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் சீரியல்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு, இந்த மெட்டி ஒலி, சித்தி, அந்த அந்த மாதிரி சீரியல்லாம் எப்படி இருந்ததோ ஸ்டோரி, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியில அந்த மாதிரி ஒரு கேரக்டராக ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த அஞ்சு பொண்ணுங்களும் எப்படி அப்பாவுக்கு மரியாதை கொடுத்து, அதில் யாருமே அப்பா சீ போன்னு பேசுற மாதிரி, ஏன்னா ஒரு கதையில எப்பயும் பார்த்தா ஒரு பொண்ணு பாசிட்டிவாக இருந்தால் ஒரு பொண்ணு நெகட்டிவாக இருக்கிற மாதிரி எப்பவுமே காட்டுவாங்க. இதுல பார்த்தீங்கன்னா அதுல இருக்க எல்லா பொண்ணுங்களும் அப்பானா உயிரையே கொடுக்குற மாதிரி பொண்ணுங்க எல்லாமே. சரி, என் அப்பாவுக்கு நான் கஷ்டப்படுறது தெரிஞ்சிடக்கூடாது, என் அப்பா நான் அழறதை பாத்திரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. அதெல்லாம் அது வந்து இன்னமும் மைண்ட்லேருந்தே எனக்கு மாறாத ஒரு சீரியல்னா அந்த சீரியல் தான்.
ஓகே, நாங்க வீட்டுக்குள்ள வரும்போதே வந்து அப்பாவோட ஸ்டாச்சு, ஃபோட்டோ எல்லாமே நாங்க பார்த்தோம். ஏன் அப்பா அவ்வளோ ஸ்பெஷல்? எல்லாருக்கும் அவங்க அப்பா ஸ்பெஷல், பட் ஸ்டாச்சு வந்து ரொம்ப புதுசா இருக்கு. இப்போ நிறைய பேர் பண்றாங்க. பட் இப்படி வீட்டை நம்ம ப- வரும்போதே நம்ம வீட்டுல welcome பண்ற மாதிரியோ இல்ல வந்து இவர் நம்ம கூடயே இருக்காரு அப்படிங்கிற எண்ணம் மாதிரியோ நீங்க வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்னது?
நீங்க பார்க்கும்போது எப்படி தோணுச்சு அப்பா பார்த்தப்போ? ஒரு என்ன சொல்றதுன்னா, அப்பா பார்க்கும்போது எல்லாருமே சொல்லுவாங்க, பார்க்கும்போது ஒரு தெய்வ கடாட்சியமா இருக்காங்க அப்பா, அப்படிதான் இருப்பாங்க. இந்த ஆல்வேஸ் பட்டையெல்லாம் வச்சு, பட்டை இல்லாம இருக்கவே மாட்டாங்க எங்க அப்பா. காலைல எந்திரிச்சோடனே குளிச்சு பட்டை போடுறதா எங்க அப்பாவுக்கு வேலை. ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரி பார்க்கும்போதே ஆள் பயங்கர பாசிட்டிவான ஒரு ஆள். இன்னொன்று என் அப்பான்ற ஒரு கேரக்டரையும் தாண்டி எப்படின்னா, நார்மலாக நம்ம இப்படி பார்ப்போமா வீட்டில் திடீர்னு எறும்போடும் உட்காந்துட்டு இருப்போம், எறும்போடும் நான் என்ன பண்ணேன் இப்படி நசுக்கிறது இப்படிலாம் பண்ணுவேன். அது பாட்டு ஓரமாக போயிட்டோமா தட்டி விட்டுரு அப்படி அப்படிதான் சொல்லுவாங்க எங்கள் அப்பா. எப்பவுமே நான் பார்த்துருக்கேன். ஆமாம் அது எனக்கு அடிச்சு அதுக்கப்புறம் நான் தட்டி விடுறேன் அப்படின்லாம் சொல்லுவேன் நான். ஸோ எங்கள் அப்பா வந்து அதை எடுத்து அப்படி போட்டுரு, அது போயிடும் விடு, அது அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் எறும்புன்ற விஷயத்துல அப்படி ஆரம்பிச்சு யாரை பற்றி ஏதாவது நான் காசி சொல்லுவேன், அவங்கள பற்றி எதுக்குமா நம்ம பேசிக்கிட்டு, அது ஏமா நம்ம பேசணும், விடு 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 அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு மனுஷனா என்னெல்லாம் இருந்தா நல்லா இருக்காது, இதெல்லாம் நமக்கு வேணாம், மற்றவங்களோட பேச்சு நமக்கு வேணாம், மற்றவங்கள பத்தி குறை சொல்ல வேணாம், மற்றவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேணாம், அது அவசியம் கிடையாது. அது மாதிரி நல்ல நல்ல குவாலிட்டிஸ் தான் நான் ஒரு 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 மனுஷனா அவங்க கிட்ட நிறைய பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இப்போ நான் சொன்னது ரெண்டு, அந்த மாதிரி எக்கச்சக்கமா நான் இவ்வளோ வருஷம் அப்பா கூட இருந்தப்ப இவ்வளோ பார்த்துருப்பேன். இந்த மாதிரிலாம் நான் யாரையுமே பார்க்கலையே, இப்படி சொல்லித் தராங்க, இப்படியே தான் வளர்க்குறாங்க. வாழ்க்கையில மெயின் ஒரு குவாலிட்டி ஒரு அப்பா அம்மாவா சொத்தெல்லாம் சேர்த்து தர்றதெல்லாம் விட அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு நான் சொல்றேன். ஒரு குவாலிட்டி கொடுக்கறது இருக்குல்ல, நான் வளர்த்துறது எப்படி என் குழந்தைங்களை வளர்த்துறேன் அப்படிங்கிறதுல என் அப்பா அம்மா வந்து அவ்வளோ பெஸ்ட்டாக நிறைய விஷயங்கள் என் வாழ்க்கையில கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ரொம்ப ஜாஸ்தியாக பாசிட்டிவாகவே இருக்கிறாள் என் அப்பா. அதையும் தாண்டி ஒரு பொண்ணு மேலே எப்படிலாம் வந்து பாசத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போ இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு நடந்துக்கிறேன், எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஸ்டாச்சு வச்சிருக்கேன்னா அப்போ அவங்களோட அந்த அவங்களோட அந்த குணம் தானே. நார்மலாக அப்பா இருந்தாங்க இறந்தாங்கன்னு மனசோட இருக்கே ஒரு ஃபோட்டோவோட அப்படின்னா அந்த சிலை வைக்கிறதுக்கான ஒரு மெயின் ரீசன் என்னன்னா, என் அப்பாவோட ப்ரெசன்ஸ் இந்த இந்த வீட்டில் இருக்கணும். இது இந்த வீடு வந்து என்னோட ஒரு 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 என்னோட வாழ்க்கையில அடுத்த கட்டம். ஒரு வீடு வாங்குறது வைக்கிறதுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இந்த மாதிரி என் வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க பார்க்க ஆசைப்பட்ட ஒரு பர்சன் அவங்க. ஸோ அதை அவங்க பார்க்க முடியல. இந்த சிலை வந்து வைக்கணும் அப்படின்னு நினச்சது என்னோட ஹஸ்பண்ட் தான். ஸோ இது எனக்கே ஒரு சர்ப்ரைஸ் தான். ஏன்னா என்னோட அப்பாவை அவ்வளோ எனக்கு பிடிக்கும்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அது இல்லாமல் அவங்க ஒரு கேரக்டராக ரொம்ப உணர்ந்த ஒரு பர்சன். ஒரு ஒரு மாமனாரை வந்து ஒரு மதிப்பு மரியாதையோடைய அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும்ல, அந்த ஒரு இதெல்லாம் மெயின் அவங்களுக்குள்ள எப்படிலாம் இருந்துச்சோ அதுக்கான வெளிப்பாடு. ஸோ அதையும் தாண்டி என்னோட ஒய்ஃப்க்கு அவங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் செய்யணும். அப்போ இந்த வீடு நான் அவளுக்கு கொடுத்ததையும் தாண்டி ஒரு பெரிய சர்ப்ரைஸ், இந்த வீட்டில் அவங்க அப்பாவால் இருக்க முடியல, இந்த வீட்டில் அவங்க அப்பா இருக்கிற மாதிரியே அவளுக்கு இருக்கணும்னா இதுதான் கரெக்டான விஷயம்னு அவங்க யோசிச்சிருக்காங்க. ஸோ அது எனக்கே தெரியாமல் ஜெய்ப்பூர்லேருந்து அதை ஆர்டர் பண்ணி ரொம்ப நாளாக அது ப்ராசஸில் இருந்திருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு நூற்றி ஐம்பது கிலோ இருக்கும். அது அது வந்து ஒரு கிரானைட். அவ வர வச்சு நாங்கள் வந்து காலையில் பால் காய்ச்சும் போதே எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக அந்த வீட்டில் இருந்தது. ஸோ அன்னையிலேருந்து இந்த வீட்டில் நான் என் அப்பாவை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணல. ஏன்னா நான் இறங்குனா அப்பாவை பார்ப்பேன், திரும்பும்போது தான் சம்டைம்ஸில் எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் இருந்தால் ஓடி போய் உட்காந்து ஷோல்டரில் கை போட்டு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போவேன். எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் இருந்தால் அப்படி தடவிட்டு பா அப்படி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அப்படி அந்த ஃபீல் இன்னும் இந்த அப்பா இங்கே தான் இருக்காங்க, என் கூடயே இருக்காங்கன்றது எனக்கு நிறைய அந்த சில நாள்ல அந்த ஒரு ஃபீல் மிஸ்ஸிங் ஃபீல் கிடைக்கிறத விட அது இன்னும் நல்லா இருக்கு, அப்பா கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலி நீங்க லவ் மேரேஜோ?
அப்படின்னு சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி மேரேஜ், எல்லாமே கலந்த மாதிரி ஒரு மேரேஜ் தான். அது லவ் மேரேஜ்ன்னு சொல்ல முடியல. பட் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்க முடியாது. பட் வாழ்க்கையில பிடிச்சி கல்யாணம் பண்ணவங்களுக்கும் புரிதல் நிறைய இடத்துல இருக்கிறது இல்லை. கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிடிக்காம கல்யாணம் பண்ணி புரிதல் பின்னாடியும் வந்திருக்கு. ஸோ ஏ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு புரிதல் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் சரிசமமாக இருக்குது. ஸோ எனக்கு வேணுங்கிறத அவங்க எந்த இடத்துல அவாய்ட் பண்ணணும், எங்கே அவாய்ட் பண்ணக்கூடாதுன்ற லிமிட்டேஷன் அவங்களுக்குள்ள இருக்குது, என்கிட்டயும் அது இருக்குது. ஸோ அது ரெண்டு பேரும் அந்த ஈவனாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிறதுனால அது எல்லாமே சூப்பராகவே போகுது. ஸோ எங்கள் வீட்டில் என்னென்னா, ஒருத்தர் கோவப்படுமோ அடுத்த அடுத்த ஆள் வாயை திறக்க மாட்டோம். அவங்க கோவப்பட்டா நான் திறக்க மாட்டேன், நான் கோவப்பட்டா அவங்க பேசவே மாட்டாங்க. அப் அதுலேயே எல்லாமே முடிஞ்சிடும். நம்ம ஏன் இவ்வளோ நேரம் பேசணும்னு எனக்கே தோணும், சார் தேவையில்லாம தான் நம்ம பேசியிருக்கோம் அப்படின்னு என்னாலே அதை ரியலைஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி. ஸோ என்றைக்கும் அந்த விட்டு கொடுக்கறதுங்கிறது இல்லாமல்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்தான். அது எங்கள் வீட்டுக்குள்ளே அது கரெக்டாக மெயின்டைன் ஆகும்.
ஏன்னா ஒருத்தர் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தா, இல்லை எந்த அளவுக்கு அவங்க ஒய்ஃப்காக அவ்வளோ பாசம் வச்சிருந்தா அவங்க அவங்க அப்பா வைக்கிறது வேற. பசங்களுக்கு அவங்க அப்பா கிரேட், அம்மா கிரேட், ஆஹ் மாமனாருக்கு வைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரேர்.
மாமனாருக்கு இது வந்து அதான் சொன்னேன், ஒரு மனிதனாக அவங்கள அவங்க உணர்ந்ததானா வச்சிருக்காங்க. இன்னொன்னு அவங்க மேபி நினைச்சு சொல்லுவாங்க, பரவாயில்ல இப்படி ஒரு பொண்ணு எனக்கு கொடுத்துருக்காருல்ல அவங்க அப்பா, உங்க அப்பா இப்படி ஒரு பொண்ணை வளர்த்து கொடுத்துருக்கிறது அது ஒரு சந்தோஷம். இதையும் தாண்டி உனக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு கொடுக்கறதுல நான் சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கிற அந்த ஒரு. நான் ஏன்னா நிறைய வாட்டி கேட்டேன், இது எப்படி தோணுச்சு உங்களுக்கு செய்யணும்னு, இது எப்படி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, அது அது வந்து வாழ்க்கையில வந்து ஒருத்தவங்க மேல அளவு கடந்த அன்பு இருக்கும்போது நமக்கு செய்யறதுக்கு ரொம்பலாம் யோசிக்கவே வேணாம், இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அப்பா சிலையும் தாண்டி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில இருக்கு சொல்றதுக்கு எக்கச்சக்கமா, அந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும் அது. ஸோ அந்த வாழ்க்கை என்னன்னா ஒன் ஒரு ஒரு ஒண்ணு கூட ஒண்ணு கூட இன்னும் ஜாஸ்தியா வாழலாம், இன்னும் இன்னும் பத்து வருஷம் நம்மளுக்கு ஆயுசு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற ஃபீல் தான் கொண்டு வருது.
நீங்க வந்து பேசும்போது ஆகட்டும், இல்லை உங்களை ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது ஆகட்டும், எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும் என்னன்னா, இவங்க அவங்களா அவங்க இவங்களான்னு.
அப்படி தெரியுதுண்ணா அவ்வளவு வித்தியாசமா இருக்கேன்.
நீங்க உங்க சிஸ்டர், அதாவது அந்த மாதிரி லைக் ரெண்டு பேரும் வேற வேறையா இல்லை ஒருத்தங்களா அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு வந்திருக்கு.
ஓகே, ஓ அந்த மாதிரி
முன்னாடி இன்டர்வியூஸ்ல கூட சொல்லியிருக்காங்க, நீங்க ட்வின்ஸா அப்படிங்கறது கேட்டிருக்காங்க.
அப்படியாமா, கரெக்ட். எனக்கு அவள் நானும் ஒரே மாதிரி ஃபீல் ஆனதே இல்லை இது வரைக்கும். மேபி இந்த ஐப்ரோ அந்த ஒரு ஐ கிட்ட மட்டும் அந்த ஒரு அந்த ஒரு சாயல் இருக்கு. மற்றபடி நானும் ஏய் நீ ஏன் சொல்லு, உன் மூக்கு என் மூக்கு ஒரே மாதிரி இருக்க, என் மூக்கு பக்கத்துல உன் மூக்கே வராது, எப்படி என்ன ஒண்ணுன்னு சொன்னாங்க. அப்போ அவ சொல்வா, உன் நல்ல வேளை உன் வாய் சைஸ் என் வாய் இல்லை அப்படின்னுவா. ஸோ இந்த மாதிரி தான் ஓடும் எங்க ரெண்டு பேருக்கு இல்லை. எவ்வளோ எவ்வளோ கேவலமா ரெண்டு பேரும் வந்து மாத்தி மாத்தி சொல்ல முடியுமோ சொல்லிப்போம். பட் ஆயிரம் சொன்னாலும் இல்லைனாலும் எனக்கு உள்ளுக்குள்ள அது ஆசை இருக்கும், என் தங்கச்சி மாதிரி நான் இருக்கேன், அக்கா மாதிரி தான் அவ இருக்கான்னு சொல்றது கேட்கும்போது அது ஒரு மாதிரி ஒரு ஹாப்பினஸ் தான் எங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே.
நீங்க சீரியல்ஸ் எப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க? இது உங்களோட ஃபர்ஸ்ட் சீரியல்?
பேய் சீரியல் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே. ஏழு ஜென்மங்கள் அப்படின்லாம் நிறைய வார வாரத்துக்கு ஒரு கதை வரும். ஸோ ஒரு பேய் ஸ்டோரி தான் அது ஃபுல்லாகவே நான் பண்ணது. முதல் முறை சீரியலில் கால் வச்சதே பேயை தான் கால் வச்சிருக்கேன்.
ஒரு ஸ்டோரி பண்ணதுக்கப்புறம் மதுரன்னு சொல்லிட்டு விஜய் டிவியில் ஒரு சீரியல் வந்துச்சு. ஸோ சரவணன் மீனாட்சியோட உருவாக்கம் அங்கேருந்து தான். ஸோ அந்த சரவணன் மீனாட்சியில் ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருந்தேன். அத்தை பொண்ணுல நான் ஒரு அத்தை பொண்ணு. ஸோ ஒரு நெகட்டிவான ஒரு கேரக்டராக இருந்தது. ஸோ நல்லா அது ரீச் இருந்தது அந்த கேரக்டருக்கு. ஸோ பாவமாகவும் இருக்கும், கோபமாகவும் வரும், அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. ஸோ ஃபஸ்ட்டு சீரியல் அங்கேருந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் சன், அப்புறம் ராஜ் டிவி, vijay tv, எல்லா சேனலும் அப்படியே ஒரு ஆல் ரவுண்ட் மாதிரி அந்த டைமில் ஓவர் பிஸியாக இருந்தேன் சீரியலில்.
உங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லேயே இல்லை நீங்களா தேடின ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லேயே ஒரு பூன் மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது எதா எதை சொல்லுவீங்க?
இது நான் தேடினதுன்னு கூட சொல்ல முடியாது. yaradi nee mohini அந்த கேரக்டர் வந்து நான் தேடவும் இல்லை, எனக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து எப்படின்னா டிரெக்டர் பிரியன் சாரை தான் சொல்லணும். அவருக்கு என்னன்னா, என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆடிஷன் பண்ணும்போது ஆடிஷன் எப்படி பண்ணாங்கன்னா, நான் ஸ்டூடியோக்கோ ஆஃபீஸ்க்கெல்லாம் போகல. இந்த மாதிரி நான் ஒரு கேரக்டர் வருதுன்னா எனக்கு ஒரு மேனேஜர் சொல்கிறாங்க, டீமே டிரெக்டரு, கேமராமேன், மேனேஜர் மூணு பேரும் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்க, நாங்கள் வந்து ஆடிஷன் எடுத்துக்கிறோன்ட்டாங்க. வீட்டில் தான் இருக்கும். வீட்டுக்கு வந்து வீட்டோட பார்க்கிங்கில் நின்று ஆடிஷன் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு சீன் சொல்கிறாங்க, அந்த சீனுக்கு நடிச்சு காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. நடிச்சு ஃபஸ்ட்டு நெகட்டிவ் ரோலுக்கு எடுத்தாங்க. ஓகே சரி, எனக்கு இது ஓகே, நீங்கள் ஹீரோயின் ரோலோடது பண்ணுங்க, அந்த நட்சத்திராவோட ரோல் பண்ணுங்கன்னாங்க. அதுவும் பண்ணி காட்டினேன். அது சீன் என்னன்னா ஒரு மாதிரி எமோஷ்னலாக அழற சீனு. இம்மீடியட்டாக அது என் நேரம் போல் கண்ணில் கண்ணீரோட நடிக்கவும் முடிஞ்சது. ஓகே, அவங்களுக்கு அது ஓகே. ஆனால் இந்த ரெண்டு ரோலுக்கு நீங்கள் செட் ஆவீங்களா? செட் ஆ ஏன்னா அந்த ரோல் வந்து கொஞ்சம் டஸ்கி ஸ்கின்னாக இருந்தால் பெட்டராக இருக்குன்ற மாதிரி அந்த கேரக்டருக்கு யோசிச்சாங்க. ஓகே, சைத்ரா அவங்களோட கேரக்டர் பண்ணும்போது என்னென்னா மாடர்ன் கேரக்டர், எனக்கு மாடர்ன் அந்த அளவுக்கு சூட் ஆகாத ஒரு ஃபேஸ் அப்படிங்கிறதுனால எனக்கு சரி ஓகே ஓகேம்மான்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இந்த கேரக்டர் ரெண்டுமே இல்லாமல் ரெண்டுமே எனக்கு என்னால் பண்ண முடியாதுங்கிற ஒரு பேச்சுவார்த்தை அங்கே நடக்கும்போது நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் இவங்க, நான் போய் ஒரு கேரக்டரை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க நான் எப்படி எதிர்பார்த்தனோ அவங்க நடித்தாங்க. ஸோ அவங்கள எப்படியாவது இந்த ப்ராஜெக்டில் கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க அந்த எடுத்த எஃபர்ட் தான். திடீர்னு ஒரு நாள் வர சொன்னாங்க. ஆஃபீஸ் போனேன், சாலிகிராமம்ல ஒரு ஸ்டூடியோ போனோம். பேய் மேக்கப் போட்டேன். எனக்கு ஒன்றும் புரியல. பேய் மேக்கப் போட்டாங்க, நடித்தேன், நடிச்சு காட்ட சொன்னாங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க. மறுநாள் ஷூட்டிங்கே கால் ரெடி, நாளைக்கு ஷூட்டிங்குன்னு சொல்லிட்டாங்க. என்ன எனக்கு எதுவுமே நான் கேட்கல, பேய் வேஷம் போட்டீங்க என்ன புரியல. இல்லைங்க, நம்ம பண்ண போகிற சீரியல் yaradi nee mohini, அந்த மோகினி கேரக்டர் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா அந்த இடத்துல என்னன்னா நம்ம நம்ம ஒர்க் பண்ணதை வந்து அந்த அப்ரிசியேஷனோட கொண்டு போய் அவங்க வளரணும்னு நினைக்கிற கொஞ்சம் ஆளுங்க மத்தியில் அவர் வந்து அந்த கேரக்டர் நான் தான் பண்ணணும்னு அந்த இடத்துல கரெக்டாக யோசிச்சு எனக்காக பண்ண ஒரு விஷயம்தான் இன்னைக்கு yaradi mohini மூலயமா வந்து எல்லாருக்கும் தெரிய வர்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்தது அது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில பர்சன்ஸுமே இருக்கிறாங்க.
ஆர்டிஸ்ட் யமுனாவா நிறைய பேர் நாங்க பார்த்துட்டோம். பட் ஆண்டர்பிரினர் யமுனா அப்படிங்கிறது எப்படி இருக்கு உங்களுக்கு?
அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீல்னே சொல்லலாம். ஃபீல்னா எப்படின்னா, நான் இதில் எடுக்கிற ஒரு நான் போடுற முதலா இருக்கட்டும், அதில் எடுக்கிற ஒரு ரூபாய் லாபமாக இருக்கட்டும், இது மொத்தத்துக்குமே முழு காரணம் நான் மட்டும்தான். இது வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, எல்லாமாவும் கலந்து இருக்குது. ஸோ என்னை இன்னும் பிரேவாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்குது.